வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரத நாட்களை பற்றி இந்த பகுதியில் பார்க்கலாம். ஆங்கில மாதத்தில் என்னென்ன தேதியில் வருகின்றது, தமிழ் மாதத்தில் என்னென்ன தேதியில் வருகின்றது, என்ன கிழமை வருகின்றது, அடுத்தது குறிப்பாக சொல்லணும்னா என்ன டைம், என்ன டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் வருகின்றது என்பதை பற்றி இந்த பகுதியில் விளக்கமாக பட்டியலிட்டு காட்டியிருக்கின்றேன். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நண்பர்களே, ஏகாதசி விரதம் நாள், தேதி, நேரம், எந்த நேரத்தில் இருந்து எந்த நேரம் வரை வருகிறது என்பதை பற்றி தெளிவான விளக்கத்துடன் சொல்லுவதால் வீடியோ சற்று பெரியதாக இருக்கலாம். அதனால் உங்களுக்கு எந்த மாதத்தில் ஏகாதசி விரதம் தேவைப்படுகின்றதோ அந்த மாதம் வரும் மாறி வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க நண்பர்களே, நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நண்பர்களே, ஏகாதசி விரதங்கிறது இரண்டு விதமாக வருகின்றது. ஒன்று தேய்புரையில் வருகின்ற ஏகாதசி, மற்றொன்று வளர்புரையில் வருகின்ற ஏகாதசி. ஜனவரி மாதத்தில் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் இருந்து ஜனவரி பதினான்கு புதன்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை ஏகாதசி விரதம். அடுத்து ஜனவரி இருபத்தி எட்டு புதன்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடத்தில் இருந்து ஜனவரி இருபத்தி ஒம்பது வியாழக்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை வருகின்றது. இது தை மாதத்தில் வரக்கூடிய வளர்புரை ஏகாதசி விரதம். அடுத்து பிப்ரவரி பன்னெண்டு வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து பிப்ரவரி பதிமூணு வெள்ளிக்கிழமை மதியம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து தேய்புரை ஏகாதசி விரதம். இந்த விரதம் பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியில இருந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதி வரை வருகின்றது. இது தேய்புரை ஏகாதசி விரதம். அடுத்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை நடு இரவு பன்னெண்டு மணி முதல் இருபத்தி ஏழு இரண்டு, அதாவது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி வரை வருகின்றது. இது மாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம். அடுத்து மார்ச் பதினான்கு சனிக்கிழமை காலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து மார்ச் பதினஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து தேய்புரை ஏகாதசி விரதம். நண்பர்களே, இந்த ஏகாதசி விரதமாகப்பட்டது மாசி மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து பங்குனி ஒன்றாம் தேதி வரை வருகின்றது. அடுத்து மார்ச் இருபத்தி எட்டு சனிக்கிழமை காலை பத்து மணி இருபத்தா இருபத்தி நான்கு நிமிடத்தில் இருந்து மார்ச் இருபத்தி ஒம்பது ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஏப்ரல் பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி முதல் ஏப்ரல் பதிமூணு திங்கட்கிழமை இரவு பத்து மணி வரை வருகிறது. இது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விரதம். அடுத்து ஏப்ரல் இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒம்பது மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஏப்ரல் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை இரவு எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து மே பன்னெண்டு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து மே பதிமூணு புதன்கிழமை காலையில் ஒம்பது மணி முப்பத்தாறு நிமிடம் வரை வருகிறது. இது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி விரதம். அடுத்து மே இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து மே இருபத்தி ஏழு புதன்கிழமை காலை ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது வந்து வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஜூன் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து ஜூன் பதினொன்று வியாழக்கிழமை மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய தேய்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஜூன் இருபத்தி நாலு புதன்கிழமை இரவு ஒம்பது மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து ஜூன் இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு பத்து மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஜூன் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் இருந்து ஜூன் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை இரண்டு மணி வரை வருகின்றது. இது ஆனி மாதத்தில் வரக்கூடிய தேய்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஜூன் இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணியில் இருந்து ஜூலை இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணி பன்னெண்டு நிமிடத்தில் இருந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வெள்ளி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆடி மாதத்தில் வரக்கூடிய தேய்புறை ஏகாதசி விரதம்.
ஆகஸ்ட் இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை மூணு மணி பன்னெண்டு நிமிடம் வரை, அதாவது அதிகாலை மூணு மணி பன்னெண்டு நிமிஷத்தில் இருந்து ஆகஸ்ட் இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஐந்து மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம். அடுத்து செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் செப்டம்பர் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து செப்டம்பர் ஏழு திங்கட்கிழமை மாலை நான்கு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி தேய்பிறை ஏகாதசி விரதம். அடுத்து செப்டம்பர் இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை இரவு ஏழு மணி முப்பத்தாறு நிமிஷத்தில் இருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை இரவு ஒம்பது மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் மூணு மணி பன்னெண்டு நிமிடத்தில் இருந்து அக்டோபர் ஏழாம் தேதி புதன்கிழமை அதிகாலை ஒரு மணி பன்னெண்டு நிமிடம் வரை வருகின்றது. இது தேய்பிறை ஏகாதசி விரதம், புரட்டாசி மாதம். அடுத்து அக்டோபர் இருபத்தி ஒன்று புதன்கிழமை காலை பதினோரு மணி முப்பத்தாறு நிமிடத்தில் இருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை மதியானம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து நவம்பர் பதினான்கு நவம்பர் நான்கு புதன்கிழமை மதியம் ஒரு மணி முப்பத்தாறு நிமிடத்தில் இருந்து நவம்பர் ஐந்து வியாழக்கிழமை மதியம் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை ஏகாதசி விரதம். அடுத்து நவம்பர் இருபது வெள்ளிக்கிழமை காலை அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடத்தில் இருந்து நவம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். அடுத்து டிசம்பர் நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிஷத்தில் இருந்து நவ டிசம்பர் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை இரண்டு மணி வரை வருகின்றது. இது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்புரை ஏகாதசி விரதம். அடுத்து டிசம்பர் பத்தொம்போது சனிக்கிழமை மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிஷத்தில் இருந்து டிசம்பர் இருபது ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணி பன்னெண்டு நிமிஷம் வரை வருகிறது. இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்புறை ஏகாதசி விரதம். நண்பர்களே, உங்கள் ஜாதகத்தை ஆன்லைன் மூலிமா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் ஜாதகம் பார்த்து பலன் சொல்லப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.